Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாக தொடர்ந்து பேசி வந்தீர்கள். இப்போ திடீரென நான் இனி தமிழக வெற்றி கழகத்தையோ விஜயோ ஆதரிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி உங்களுடைய பேச்சுக்கள் பேட்டிகள் வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன காரணம்?
அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேடர் பேஸ்டு பார்ட்டி அது. மிகப்பெரிய ஒரு ஈர்ப்புடைய ஒரு தலைவர் விஜய், அதெல்லாம் மறுக்கவே முடியாது. ஆனால் அந்த கட்சி வந்துட்டு ஏன் அந்த அளவிற்கு ஒரு என்னுடைய கவனத்தை ஈர்த்தது, ஏன் விஜய் ஈர்த்தார் அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்களிடையே ஒரு அரசியல் மாற்றத்திற்கான சிந்தனை, எண்ணம் மேலோங்கி பலம் பெற்ற வேலையில் வந்துட்டு விஜய் கட்சியை தொடங்குறாரு. விஜய்க்கு ஒரு பெரிய ரசிகர் மன்ற ஆதரவு இருக்குது, ரசிகர்கள் அதெல்லாம் கிடையாது, அது இருக்கட்டும், அது ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து தான். ஆனால் இந்த மாற்றம் மக்கள் மனதில் குடிகொண்டிருக்கக்கூடிய மாற்றம் இல்லை, அதான் விஜய்க்கு இருக்கிற மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அப்போ இதை வச்சுக்கிட்டு இந்த மாற்றம் வந்துட்டு மக்களுக்கானதாக சரியானதாக போகணுன்ற நினைச்ச ஒரு ஊடகவியலாளன், அரசியல் செயல்பாட்டாளர் நான். நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. அது வந்துட்டு மக்களுக்காக வரணும் அந்த கட்சி அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி நினைக்கும் போது என்ன அப்படின்னம்னா, அவர் ஒரு நடிகராக இருந்து அரசியலுக்கு வந்ததுனால அவருக்கு வந்துட்டு நிறைய விடயங்களுக்கு வந்துட்டு நம்ம சப்போர்ட் தேவைப்படுது. ஸோ நம்ம சப்போர்ட் பண்ணோம். அதுக்கேற்ற மாதிரி சில தீர்மானங்கள் எல்லாமே நல்லாவே இருந்துச்சு. அப்புறம் நம்மளுடைய பங்கேற்பும் இருந்துச்சு, மறுக்கவே முடியாது. என்னோட பங்கேற்பு அதில் இருந்துச்சு.
கூட்டத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்க.
அதோடைய காரணம் வந்துட்டு விஜய் தான், அதையும் நம்ம சொல்லணும். ஸோ எல்லாம் இருந்தது. ஆனால் அன்னைக்கு அந்த அப்பாயின்மெண்ட் அந்த கொடுத்தாங்க இல்லையா, அந்த ரெண்டு ஒருத்தர் வந்து அண்ணா பிஜேபியில் இருந்து அண்ணா திமுகவுக்கு போயிட்டு நேராக தவெகவுக்கு வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு துணை பொதுச் செயலாளர் அவர், இன்னொருத்தர் ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்து வந்தவர், ஒரு தேர்தல் பரப்புரை மேலாண்மை பொதுச் செயலாளர் அவர். என்ன அந்த இதில் அறிக்கையில் கொடுக்குறாங்கன்னா, இவரும் அந்த ஜான் ஆரோக்கியசாமி இவங்கெல்லாம் இணைந்து கட்சியினுடைய இந்த இதெல்லாம் வியூகத்தை வகுப்பார்கள், தீர்மானிப்பார்கள், கலந்து செயல்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாரு. அப்போ இவ்வளோ பெரிய மாஸ் பேஸ்டு பார்ட்டியை வந்துட்டு அவனுடைய செயல்பாட்டை யார் தீர்மானிக்கிறது? தேர்தல் வியூக வகுப்பாளர்களா?
இல்ல, அப்படி விஜய் எங்கேயும் குறிப்பிடலையே.
நான் சொல்றதுன்னா ஜான் யாரு?
வியூகம் பண்ணுவாங்க சார்.
ஜான் ஆரோக்கியசாமி யாரு? தேர்தல் வியூக வகுப்பாளர், சரிதானா? இவர் எப்படி முன்னிலைக்கு வராரு? யாரு? Aadhav Arjuna. Voice of Commons அப்படின்ற ஒரு அமைப்பு, PK அந்த பிரசாந்த் கிஷோரோட சேர்ந்து அவர் அதில் பணியாற்றி தான் அவர் வந்துட்டு ஒரு முன்னிலைக்கு வராரு. அரசியலில் சொல்கிறேன். அப்போது இவங்க டிசைட் பண்ணக்கூடிய ஒன்று மாசையோ அதனுடைய ஆஸ்பிரேஷனையோ ரெப்ரசன்ட் பண்ணாது, பண்ணலை இது வரைக்கும். இதுதான் முக்கியமானது. நல்லா நீங்கள் கவனிங்க. இதைத்தான் ஒரு கார்ப்பரேட் அரசியல்னு சொல்லிட்டு நான் ரிஜெக்ட் பண்ணுறேன். ஒரு கார்ப்பரேட் அரசியலுடைய கார்ப்பரேட் பாலிடிக்ஸ், கார்ப்பரேட்டுடைய நோக்கம் என்ன? ப்ராஃபிட்.
எந்த தொழில் செஞ்சாலும் ப்ராஃபிட்டபுளாக அவங்க பண்ணுவாங்க. அதுதான் அவங்களுடைய நோக்கம், அதுதான் அவங்களுடைய இலக்கு. கார்பரேட் பாலிடிக்ஸ் நோக்கம் வெற்றி இலக்கு. ஸோ தலைவரை வச்சு ஒரு கட்சி என்ன செய்யலாம் தேர்தலில், எப்படி அவர் செயல்படலாம், எப்படி பேசலாம், எப்படி நடந்துக்கலாம், எப்படின்றதெல்லாம் சொல்லி வெற்றியை உறுதி செய்கிறதா சொல்லி, அப்படிலாம் வெற்றியை உறுதி செஞ்சுருக்காங்களா இல்லையான்றது வேற. அதை செயல்படுத்துகிறவங்க அவங்க. அவங்க எப்படி ஒரு மாஸ் பேஸ்டு பார்ட்டிக்கான ஒரு செயல் திட்டத்தை கொடுக்க முடியும் சொல்லுங்க? முடியாது, முடியவே முடியாது. ஒரு கட்சி அதனுடைய கொள்கை, அது எதை மக்கள்கிட்ட கொண்டு போக போகுது, எதற்காக மக்கள் ஆதரவு வேணும்னு அது எதிர்பார்க்குதோ, நல்லா கேட்டுக்கங்க, அதை அதனுடைய பொதுக்குழு முடிவெடுக்கும், செயற்குழு முடிவெடுக்கும். அதை கட்சியினுடைய மாவட்ட அமைப்புகள் உள்ள கீழே வரைக்கும், அதாவது ஒரு கிராம அமைப்பு வரைக்கும் அது கொண்டு போவாங்க, தெளிவுபடுத்துவாங்க, அவங்க செயல்படுத்துவாங்க. அங்கங்கே ஒரு விவாதம் வரும்போது எங்கள் கட்சி அவங்களோட நிலைப்பாட்டில் ரொம்ப தெளிவாக இருக்குதையா அப்படி அவங்க பேசுவாங்க. கீழே வரைக்கும் பேசப்படணும் மக்கள் மத்தியில். மக்கள் மத்தியில் கட்சியை கொண்டு போகிறது கேடர்ஸ் தான், சரிதானா? ஊடகத்தில் வந்துட்டு ஒரு கட்சியை ஒரு இமேஜை ப்ரொஜெக்ட் பண்ணுறது இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் இவங்களா இருக்கலாம், ஸ்ட்ராட்டஜிசியன்ஸ் இவங்களா இருக்கலாம்.
ம்.
ஆனால் மக்கள் மத்தியில் கொண்டு போயிட்டு இந்த கட்சியை பலப்படுத்தக்கூடியவர்கள் யாருன்னா கேடர்ஸ் தான். அப்போ இந்த கேடர்ஸை வந்துட்டு இயக்கக்கூடிய கட்சியினுடைய தலைமையும் தலைமைக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த பாடிஸ், இதுதான் ரொம்ப முக்கியம். அதில் இந்த இடம் வரவே இல்லை.
ம்.
சரி, இதை நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்க? இப்போ எடுத்து பார்த்தா, இப்போ பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை எதிர்த்து அவர் போறார், விஜய் போறார். போயிட்டு ஜனவரி 20ஆம் தேதி அவர் பேசுறாரு. மிகப்பெரிய அளவுக்கு மக்களுடைய எழுச்சி, மிகப்பெரிய அளவுக்கு அது ஃபோக்கஸ் ஆகுது, இந்திய அளவில் அது பேசு பொருளாகுது. அதுக்கு முன்னாடி டங்ஸ்டன் சுரங்கம் அமைத்து அங்கே டங்ஸ்டன் கனிமத்தை எடுக்கிறதுக்கு எதிராக அந்த மக்கள் கடுமையான போராட்டம் நடத்திட்டு வராங்க. ஒரு அறிக்கை கூட கிடையாது, ஒன்றுமே கிடையாது இதனுடைய. ஆனால் இவர் பேசும்போது என்ன சொன்னார்? அங்கே டங்ஸ்டன் திட்டத்தை வந்துட்டு நீங்கள் திரும்ப பெற்றதுக்கு காரணம் அங்கே இருக்கக்கூடிய விவசாயம் காப்பாற்றப்பட வேண்டும், விவசாயிகள் காப்பாற்றப்பட வேண்டும்னா இங்கேயும் அதே நிலைப்பாடு தானே எடுத்திருக்கணும், விவசாயிகளை காப்பாற்ற அப்படின்னு சொன்னார் இல்லையா விஜய்? அது சரி. ஆனால் டங்ஸ்டனுக்கு ஏன் வந்துட்டு அதுக்கு எதிராக அந்த மேலூர் அரிட்டாப்பட்டி அதுக்கு ஏன் வரல, ஒரு அறிக்கை கூட வரல? தாவேக்கானுடைய கேடர்ஸ் அங்கே ஈடுபட்டாங்க போராட்டத்தில், மறுக்கவே இல்லை. எல்லாரும் ஈடுபட்டாங்க, அவங்களும் ஈடுபட்டாங்க, மறுக்கவே இல்லை. ஆனால் ஏன் ஒரு அறிக்கை வரல? இப்போ நீங்கள் ஒரு கொள்கை முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு தந்தை பெரியாரை தான் முதல்ல சொல்றீங்க, அப்புறம் அம்பேத்கரை சொல்றீங்க. அவரை பற்றி சீமான் கடுமையாக விமர்சிக்கிறாரு, அவதூறு பேசுறாரு. ஆனால் அதை பற்றி பார்த்தீங்க அப்படின்னோம்னா ஒரு எதிர் அறிக்கை வரவே இல்லை.
இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, சில தனிநபர்கள் சொல்லக்கூடியதுக்கெல்லாம் வந்துட்டு ரெஸ்பாண்ட் பண்ண வேண்டியதில்லை அப்படின்றாங்க. இதுல அந்த தனிநபர் சீமான் முக்கியம் இல்லை, பெரியார் முக்கியம். பெரியாரினுடைய செயலால் தமிழ்நாடு கண்ட பலன் என்ன, அவர் காட்டிய வழியில் ஏன் தவெக பயணிக்கிறது என்பதை உறுதியுடன் சொன்ன தவெக அவருக்காக வந்து பேசி இருக்க வேண்டும். ஏன் பேசல? ஏன் விஜய் கிட்ட அறிக்கை வரல?
பல நாள் இருந்த அதிருப்தியின் வெளிப்பாடு இப்ப நீங்க பேசுறது.
இல்ல இல்ல, அதிருப்திலாம் எனக்கு கிடையாது.
இல்ல நீங்க சொல்றீங்கல்ல, நீங்க இல்ல இப்ப திடீர்னு ஆதவர்ஜுனான்ற பிரச்சனை அப்போ நீங்க இப்ப வந்து ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்துறீங்க, ஒரு முரண்பாடை வைக்கிறீங்க.
நான் வந்துட்டு நான் கொஸ்டின் பண்றேன்.
ஆனா அப்ப அதுக்கு காரணங்கள் கேட்கிறப்ப டங்ஸ்டன்ல இருந்து சீமான் பிரச்சனையில இருந்து நிறைய விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்றீங்க.
ஏன்னா இந்த கட்சியினுடைய செயல்பாட்டை தீர்மானிக்கிறது கட்சி இல்லை, தலைவரும் இல்லை, ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர், அந்த குழு தான் பண்ணுது. இதுதான் இங்க ரொம்ப முக்கியம். அப்ப என்ன ஆச்சு? இந்த கட்சி ஒரு மாஸ் பேஸ்டு பார்ட்டி, மாஸுடைய ஆஸ்பிரேஷனை தான் ரெப்ரசன்ட் பண்ணணும்.
இல்ல இந்த விஷயங்கள்ல இருந்து நீங்க அந்த ஒரு புள்ளிக்கு வரீங்க. இந்த விஷயங்களை
இல்லை இல்லை, ஏற்கனவே இதெல்லாம் இருக்குது, திடீர்னு ஒரு முடிவு எடுத்துட்டாரு ஆதவ் அர்ஜுனா வச்சு அப்படிலாம் கிடையாது. இப்படி போறதுனால தான் இந்த இடத்துக்கே வந்துட்டீங்க. இப்போ டங்ஸ்டனுக்கு அறிக்கை வராது, பெரியாருக்கு அறிக்கை வராது அப்படின்னு இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. மீனவர்கள் எவ்வளோ தாக்கப்பட்டாங்க கடந்த 1-2 மாதங்களை மட்டும் எடுத்துக்கங்க, எவ்வளோ தாக்கப்பட்டாங்க, துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. ஆனால் தாவேக்கானுடைய செயற்குழுல வந்துட்டு இந்த பிரச்சனையை தீர்க்கணுன்ற ஒரு தீர்வு திட்டத்தையே வச்சு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்குது தெரியுமா? இந்த மாதிரி அருகவை தீவுகளுக்கு இடையில மீனவர்கள் மீன் பிடிக்க வரும் பொழுது அவர்கள் மீது எந்த விதமான நடவடிக்கை எடுக்கக்கூடாது, அதுக்கு வந்துட்டு அவருடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு ஒப்பந்தம் போடணும் இரு நாடுகளுக்கு இடையே, இப்படித்தான் செஞ்சு இந்த மீன்பிடித்தலை வந்துட்டு காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ஐநாவினுடைய convention the law on sea அப்படின்னு சொல்லுது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்வோட ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்குது இல்ல, தாவேக்கானுடைய செயற்குழு நிறைவேற்றிருக்கிறாங்க, மாநாடு முடிஞ்ச உடனே பண்ணது. ஆனா இத்தனை இன்சிடென்ட் நடந்தும் கூட ஒரு அறிக்கை கூட வரல. ஏன்? அப்போ ஒரு மாஸ் பேஸ்டு பார்ட்டி இது நல்லா வளரணும், மக்கள் கிட்டே வந்துட்டு ஸ்ட்ரெங்தன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சப்போர்ட்டர் ஆகிய நான் இது ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே எழுப்புறது வந்துட்டு சாதாரணமான விஷயம் ஒன்றும் கிடையாது. எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அது. அதுதான். அப்போ என்ன அப்படின்னம்னா, இந்த கட்சியினுடைய ஸ்ட்ரக்சரிங், கட்டமைப்பை சரியா பண்ணலை, முறையா பண்ணலை அப்படின்றது தான்.
இல்ல இது நீங்க வந்து தேர்தல் அரசியலுக்கு போயிட்டு இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு விமர்சிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கு. இப்பதானே போட்டுக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமா போடுறாங்க, வெளி கட்சியில இருந்து இப்பதான் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பிகினிங் ஸ்டேஜ்.
இல்லைங்க இல்லைங்க, Beginning stage. ஆனால் இது வரைக்கும் வந்துட்டு நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கிறீங்கல்ல இஷ்யூஸ்க்கெல்லாம். சில இஷ்யூஸ்க்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறீங்க, சில இஷ்யூஸ்க்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதில்ல.
இல்ல சார், அவங்க கட்சியை இப்பதான் பில்டு பண்ணிட்டு இவங்கெல்லாம் பில்டு பண்ணி வச்ச கட்சி. அவங்களுக்கு வேற கட்சிக்குள்ள வேலை இல்லை, வெளி வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கு கட்சிக்குள்ளேயே வேலை இருக்கு, அப்படி எடுத்துக்கலாமே.
யாருக்கு?
விஜய் அவர்களுக்கு இன்னும் கட்சியே அவங்க இன்னும் ஸ்ட்ரக்சர் ஆக்கல முழுசா.
இல்லைங்க. இப்போ இது வரைக்கும் இப்போ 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 யாரை ஒரு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாரு? ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா, இன்னொரு பக்கம் ஜான் ஆரோக்கியசாமி. இப்போ ஆதவ் அர்ஜுனா இப்போ தான் வந்தவர், அவரை விட்டுருங்க, விமர்சனத்தை கூட கொண்டு வர வேணாம், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் விட்டுறேன். இது வரைக்கும் இந்த ஜான் ஆரோக்கியசாமி அந்த குழு இந்த கட்சிக்காக செயல்படுறது முதல்ல சரியா? ஒரு கட்சியினுடைய அந்த கட்சியில் கேப்பபிள்லாம் இல்லையா, ஆட்கள் இல்லையா?
இல்ல, நீங்க அவங்களுடைய திட்டத்தின் அடிப்படையில தான் இப்படி செயல்படுறாருன்றதை நீங்க பார்த்ததை வச்சு ஒரு யூகத்தின் அடிப்படையில.
அதெல்லாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. ஆதாரபூர்வமாக தான் நான் பேசுகிறேன். இப்போ இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வந்துட்டு வரும்போது ஒரு எடுத்துக்காட்டை நான் சொல்கிறேன். டங்ஸ்டன் தொடர்பாக வரும்பொழுது நான் சொல்கிறது என்னன்னா, அவர் பூவுலகின் நண்பர்களுடைய சுந்தரராஜன் சொன்னது மாதிரி, இந்திய ஒன்றிய அரசு ஒருவேளை இந்த திட்டத்தை வந்துட்டு திரும்ப பெறவில்லை என்றால் அப்போ தமிழக அரசு என்ன செய்ய வேண்டும்? அப்பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்னு ஒரு சட்டத்தை இயற்றலாம், நிறைவேற்றி காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒலிச்ச குரலுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இங்கேருந்து ஒரு அறிக்கையை கொடுங்கன்றாரு. நான் அதை மேலே கொண்டு போகிறேன், விஜய்கிட்ட கொண்டு போகிறேன், அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல முடியாது, கொண்டு போகிறேன். ஆனால் நோ ரெஸ்பான்ஸ். இது 4ஆம் தேதி, ஜனவரி 4ஆம் தேதி, 7ஆம் தேதி இந்த மக்கள் போகிறாங்கல்ல, பெரிய 20 கிலோமீட்டர் நடந்து போய் போகிறாங்கல்ல. அப்போ ஒன்றுமே இல்லை, ஒரு பெரிய ஒரு மாஸ் பேஸ்டு பார்ட்டி.
மேபி முடிய போகுதுன்னு நினைச்சிருக்கலாம்.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
சட்டமன்றத்துல தீர்மானம் போட்டாங்க, முதலமைச்சரே சொல்லிட்டாரு.
எப்படி மக்கள் சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டதுக்கு பிறகு தானே வந்துட்டு அந்த போராட்டமே இன்னும் வலுப்பெறுது.
நான் இப்போ
ஏன்னா ஒன்றிய அரசு சம்பந்தப்பட்டது. ஒன்றிய அரசு சொல்லட்டும்னு சொன்னாங்களா இல்லையா? அவங்க சொன்னாங்களா இல்லையா?
இல்ல இப்படி பின்வாங்க.
அப்போ இவர் ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தார் அப்படின்னம்னா இந்த பலம் இந்த முடிவையே கொஞ்சம் முன்னாடி எடுக்கிறதுக்கு கூட உதவி இருக்கலாம்ல. ஏன்னா விஜய் போறாரு அப்படின்னு வரும்போது ஒரு மக்கள் செல்வாக்குள்ள ஒரு லீடரு, கேடர் பேஸ்டு உள்ள கட்சி அப்படின்னு வரும்போது முன்னாடி நம்ம முடிச்சிருக்கலாம்ல.
பரந்தூருக்கு சூடு பிடிச்சது கொஞ்சம், வேங்கை வயலுக்கு கொஞ்சம் இதா இருந்துச்சு,
பரந்தூருக்கு ரெஸ்பாண்டு, வேங்க வேலுக்கு போக போறாருன்றது அதுக்கே அப்படின்ற அளவுக்கு வந்தாங்கல்ல.
குற்றவாளியை கண்டுபிடிச்சாச்சுட்டாங்க.
அப்போ இவருடைய ஸ்ட்ரென்த் அவர் உணரலையா? அப்ப யார் தீர்மானிக்கிறது இதை? எங்க இருக்குது இந்த பேசிக் ஃப்ளா, இந்த தவறு எங்க இருக்குது? இதுதான் நான் சுட்டி காட்டுறேன், வேற ஒண்ணுமே கிடையாது. இதான் நான் சுட்டி காட்டுறேன். நான் எதையும் முயற்சிக்காத நான் வெளியில இருந்துட்டு ஒரு விமர்சகனா நான் பேசல. நான் விஜயினுடைய ஆதரவாளர், தாவேக்கானுடைய ஆதரவாளராக ஒரு பங்கேற்பாளனாக இருந்து நான் இதை பேசுறேன். நல்லா கவனிங்க. விஜயோட நான் சந்திச்சிருக்கேன், சொல்லியிருக்கிறேன்.
விஜயோட பேசும்போது நாங்கள் இஷ்யூவை பற்றி தான் பேசியிருக்கிறோம், தமிழ்நாட்டை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது தான். ஆனால் அவருடைய அறிக்கையில் அந்த கட்சியினுடைய செயல்பாட்டில் இதெல்லாம் வரவே இல்லையே. அப்போ எப்படி நீங்கள் எடுத்துக்குவீங்க அதை? அப்போ என்ன ஆகும் இந்த கட்சி? அப்போ இந்த இடத்துல கூட இதை வெளிப்படுத்தலை அப்படின்னோம்னா என்ன ஆகும்? இப்போ அந்த கட்சியினுடைய செயல்பாட்டை அந்த கேடஸ் ஒரு போடுறல மாவட்ட செயலாளர்கள்லாம் போகிறாங்களே, அவங்களுடைய செயல்பாட்டை யார் தீர்மானிக்க போகிறது? இப்போ இவங்க ரெண்டு பேரும் கலந்து பேசி சொல்றோம்.
இல்ல, அவர் அணுகுமுறையில ஒரு மாற்றத்தை கவனிச்சிங்களா? புஸ்ஸி ஆனந்த வச்சே கட்சி நடக்குது அப்படின்னு விமர்சனம் வந்து வச்சுக்கிட்டு இருந்த சூழ்நிலையில அவரே எல்லாரையும் பார்த்து இன்டர்வியூ பண்றாரு, நேர்காணல் பண்றாரு.
வெரி குட், வெரி குட்.
அவருடைய கண் பார்வையில எல்லா விஷயங்களும் நடக்க ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம், கரெக்டு தான், கரெக்டு தான்.
பெரிய விஷயம் இல்ல?
அப்போ அதே மாதிரி இந்த கட்சியினுடைய பொதுக்குழு, செயற்குழு இவர்களை கூட்டி விவாதிச்சு அதன் அடிப்படையில், உதாரணத்துக்கு நான் சொல்ல வரேன், ஒரு உயர்மட்ட குழு உருவாக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ திமுகவினுடைய கொள்கை வகுப்பெல்லாம் எங்கே நடக்குது? அதிமுக ஒரு உயர்மட்ட குழுன்னு இருக்கா இல்லையா
இல்ல, அவருக்கு பிராக்டிக்கல் இஷ்யூஸ் இருக்கும்ல. அவங்க எல்லாம் அரசியல்வாதிகள் சார் பேசிக்காவே.
சார்? இவர் அரசியலுக்கு வந்துட்டார் சார். மீண்டும் மீண்டும் அவங்க அரசியல்வாதி, இவர் இல்லை, இவர் நடிகர்னு சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க.
இல்ல, கட்சிக்குள்ள இருக்கிறவங்கள சொல்றேன்.
கட்சிக்கு உள்ள இருக்கிற
இவளுக்கு இருக்கிற பக்குவம் அவங்களுக்கும் இருக்கும்னு எதிர்பார்க்க முடியாதுல்ல.
ஏன் இல்லைன்னு நீங்க எப்படி நீங்க சொல்றீங்க? யார் இல்லைன்னு சொல்றீங்க? இப்ப நீங்க போட்டிருக்கீங்க
சோ அதுக்குதான் அரசியல்ல இருந்தவங்களுக்கு சில பேருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு.
இல்ல, ஆதவ் அர்ஜுனா அரசியல்ல இருக்கிறவரு, அப்புறம் இவர் வந்துட்டு சில கட்சிகள்லாம் சேர்ந்துட்டு வந்துட்டு இவர் கிடையாது.
ஆதவர்ஜுனா வராரு.
உங்க கட்சிக்கு உள்ள இருக்கிறவங்களை வச்சு நீங்க செய்யுங்க.
இல்ல.
முதல்ல பேசுங்க. நான் உங்க கட்சிக்குள்ள இப்போ இத்தனை பேர் போட்டிருக்கிறீங்கல்ல, ஒரு 19 பேர் போட்டிருக்கிறீங்கல்ல, அதுல 2 பேர் தான் இவங்க 2 பேரும், மீதி இருக்கக்கூடிய 17 பேர் இருக்காங்க.
ம் ம்
இது மாதிரி இன்னொரு 10 பேர் இருக்கலாம். அவங்கள வச்சுட்டு ஒரு உயர்மட்ட குழுன்னு போடலாம். அவங்கள வச்சு செயல்பாட்டை தீவிரப்படுத்தலாம். அவங்கள வச்சு அறிக்கை எது எதுக்கெல்லாம் கொடுக்கணுன்றதெல்லாம் தீர்மானிக்கலாம். நான் என்ன சொல்ல வரேன், ஒரு கட்சி யாரால் நடத்தப்பட வேண்டும்? நல்லா நீங்க வாங்க. நீங்க தேர்தல் காலத்துல தேர்தல் வியூகம் எல்லா பெரிய கட்சிகளையும் தான் செய்யறாங்க. ஒரு ராபிட் சர்மா வந்துட்டு திமுகவுக்காக இருக்கிறாரு, இன்னொரு சுனிலா அண்ணா திமுகவுக்காக இருக்கிறாரு. அப்புறம் இந்த மாதிரி தான் இருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் வரோம். அவங்களால ஜெயிக்கிறாங்களா இல்லையான்றதை அப்புறம் பார்த்துக்கிறோம். தேர்தல் காலத்தில் நீங்கள் யாரை வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு கட்சி அன்றாடம் இயங்கணும் அப்படின்னோம்னா அந்த கட்சிக்கான அமைப்பு தான் அதை தீர்மானிக்கணும்.
ஆதவர்ஜுனா அரசியல்வாதி தானே, அவர் ஒரு கொள்கையில தானே இயங்கிட்டு இருக்காரு.
இல்லைங்க, அவருக்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்குறீங்க நீங்க? என்ன சொல்றீங்க நீங்க? பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர். இங்க என்ன
சரி, அவங்களுக்கு இருக்க ஸ்கில்லு, இப்ப சில பேருக்கு சில கட்சியில பேச்சு திறமை இருக்கும், அவங்களுக்கு கொள்கை பரப்பு செயலாளரா போடுவாங்க. எழுத்து திறமை இருக்கும், பத்திரிகையில போடுவாங்க.
இருக்கட்டுங்க, இருக்கட்டுங்க, ஓகே இருக்கட்டும். இப்போ வந்துட்டு யார் தீர்மானிச்சு இந்த கேடருக்கு வந்துட்டு யார் வந்துட்டு அசைன்மெண்ட் கொடுக்க போறாங்க இந்த செயல்பாட்டுக்கு?
இன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம், ஆர்டரா இருக்காதுல்ல மேபி.
ஏங்க, ஒரு கட்சி அப்படின்றது ஆர்டரோ இன்ஸ்ட்ரக்ஷனோ கிடையாதுங்க. ஒரு கட்சியினுடைய பொதுக்குழுல ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அது எல்லாருக்குமான செயல் திட்டம். முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல இருந்து தான் நான் இதை சொல்கிறேன். இப்படியெல்லாம் வந்துட்டு வெளியில இருந்துட்டு நீங்கள் எடுக்கலாம். நிறைய பேர் இருக்கிறாங்க வெளியில், ரொம்ப பெத்த அரசியலில் ரொம்ப நாள் இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. நான் பேர் சொல்லலாம் விரும்பல. அவங்களாம் இருக்கிறாங்க. அவங்களாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பியூராக வேலை செய்வாங்க. அதான் ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்டவங்க தான் முக்கியம். இன்னொரு கட்சியிலேருந்து வராங்க, இப்படி ஒரு இஷ்யூஸ்லேருந்துட்டு வராங்க, இவங்களை நம்ம வச்சுக்கிறோம் அப்படிலாம் பண்ணிங்க அப்படின்னோம்னா கேடருக்கு வந்துட்டு அதுலேருந்துட்டு ஒரு பாடமே கிடைக்காது, ஒரு வழிகாட்டுதலே கிடைக்காது. அப்போ விஜயனுடைய கட்சி வந்துட்டு ஒரு ஃபெயிலியரில் போயிட்டு முடியும். This is the important message. முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஆதவ் அர்ஜுனா எனக்கு வந்துட்டு particularly it's not a thing. ஆனால் ஜான் ஆரோக்கியராஜ் எஸ், இவர் இப்போ தானே வராரு. ஏற்கனவே இருந்தவர் என்ன செயல்பட்டார், ஏன் அந்த மாதிரிலாம் ஆச்சு? அப்போது இதை விஜய் கவனிக்கணுமா கவனிக்க கூடாதா? இதுதான் என்னுடைய கேள்வி. புரியுதா?
இவங்க வந்த பிறகு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
அது வேற, இது வரைக்கும் இல்லை
இன்னொரு ஒரு நிறுவனம்னு எடுத்துக்கிட்டுனாங்கனாலே இப்போ ஒரு புது பிளாட்ஃபார்முக்கு வராங்க, அவங்களுக்கு இதுல பழக்கம் இல்லை. வேற ஒரு கம்பெனில இருந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு எம்ப்ளாயி வந்து கொஞ்சம் கைட் பண்றாரு.
இல்லை, அதுதான் சரியான ஆட்கள் வரணுன்ற நான் சரியான அரசியல்வாதி இல்லை இல்லை வரட்டும் வரட்டும் வந்து இல்லை இல்லை வந்துட்டு செய்யட்டும்.
இல்ல இப்பதான் சார் 2 பேர் தான் சார் வந்திருக்காங்க, இனி வருவாங்க மேபி இன் ஃபியூச்சர்ல. அவங்களுக்கு இதை விட பெரிய பொறுப்புகள் கொடுக்கப்படலாம்.
ஆனால் இது வரைக்கும் கேட்கப்பட்ட கேள்வி எதனால், இது வரைக்கும் எழக்கூடிய கேள்விகள்லாம் எதனால் வந்துச்சு? பெரியாரோ டங்ஸ்டனோ மீனவர் பிரச்சனையோ இன்னும் பல்வேறுபட்ட பிரச்சனைகள்லையோ எதுவுமே வராது. எதை காட்டுகிறது? ஏன் நேர் எதிர் முரணா ஆளுநர் வேணாம்னு சொல்றது, அப்புறம் ஆளுநர்கிட்டே போறது, ஏன் அந்த முரண் வருது? அரசியல லைன்ன்றது ரொம்ப முக்கியம் இல்லை.
இல்ல உங்க பார்வையில இது வியூக வகுப்பை தாண்டி இதுக்கு வேற என்ன காரணம் இருக்கலாம்னு நினைக்கிறீங்க?
சொல்லிட்டேன் நான், கட்சியினுடைய அமைப்பிலிருந்து தான் கட்சியை வளர்க்கணும். கட்சிக்கு வந்துட்டு இந்த ஸ்பெஷலிஸ்டுகளை வச்செல்லாம் கட்சி நடத்த முடியாது. அது கட்சி கிடையாது.
இல்ல அந்த வியூகத்தையே நான் கேட்கிறேனே, அதுக்கு பின்னாடி என்ன ஒரு ஐடியா இருக்கும்? மேபி இப்ப சொல்றாங்க இல்லைங்களா, இப்ப பிஜேபியை எதிர்க்க முடியல அப்படின்றாங்க, பிஜேபியை வச்சு கண்டிக்க மாட்டாங்கன்றாங்க, மத்திய அரசனுடைய திட்டங்களுக்கு எதிர்ப்பு அப்படி எதுவும் பாக்குறீங்களா?
வருதா இப்போ வந்துச்சா? இது இந்த பேச்சு வருமா வராதா? பரந்தூரை எதிர்க்கிறோம், டங்ஸ்டன் விஷயத்தில் சைலண்டாக இருக்கிறோம். அப்போ இதுக்கு காரணம் அதுன்னு சொல்லுவாங்களா? ஆனால் விஜய் அங்கங்க அதை மென்ஷன் பண்ணிக்கிட்டே போறார்.
இல்ல நீங்க அதிருப்தி அடைஞ்சிருக்கீங்க, இதுல இதையும் நீங்க யோசிச்சீங்களான்னு கேக்குறேன்.
காப்பாற்ற இல்லை இல்லை அது என்ன செய்யணுன்றதை நான் சொல்லிட்டு தானேங்க வந்துட்டு நான் பேசுகிறேன். விஜய் வந்துட்டு எனக்கு அந்த சுதந்திரம் கொடுத்துருக்குறாரு விமர்சிக்கிறது மட்டும்.
இல்ல சார், இது நீங்க சொல்றீங்கல்ல பக்கா.
இருங்க ஐயா, இருங்க, நான் சொல்றது கேளுங்க. இந்த டங்ஸ்டன் விஷயத்தில் என்ன செய்யணும் அப்படின்றத எழுதி நான் அனுப்புகிறேன். அவருடைய அட்டென்ஷனுக்கு போகுது. ஆனால் நடக்கலையே.
அப்போ ஒரு அரசியல் செயல்பாட்டாளன், ஒரு பத்திரிகையாளன், அப்போ வந்துட்டு இந்த மக்களுடைய நலனுக்காக இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளன் அப்படின்னு வரும்போது இது அதிருப்தி இல்லை, இது மிகப்பெரிய ஒரு கேள்வி. புரியுதுங்களா? இதே மாதிரி மீனவர் பிரச்சனை, இவ்வளோ பெரிய கேடர் பேஸ்டு பார்ட்டி ஏன் அந்த இடத்துல சுணங்குது? ராமேஸ்வரத்தில் ஒரு மாபெரும் போராட்டம், இப்படி தானே போவோம் உங்களுடைய இமேஜினேஷன் போவோமா போகாதா?
ம்.
எடப்பாடியினுடைய செயல்பாடு போது என்ன சொன்னீங்க? போராட்டம் மக்களுக்காக இறங்குனாரு, சுறுசுறுப்பாயிட்டாரு, சொன்னாங்களா இல்லையா? அதனால போராட்டம். அப்போ இதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு கட்சியை மக்களிடையே கொண்டு போவாங்க, எப்படி அதை வந்துட்டு வெற்றி பெறும்? இப்போ வாங்க,
ம்.
யோகா வகுப்பெல்லாம் நீங்கள் தூக்கி போடுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம்.
நான் கேட்கறது ஒரு கட்சியை மக்களிடையே கொண்டு போகக்கூடியது கேடர்ஸ் தான்.
ம்.
அவங்களுடைய செயல்பாடு, அவங்களுடைய போராட்டங்கள், நம்மளுக்காக இந்த கட்சி நிற்குதுன்னு மக்கள் எப்போ நினைப்பாங்க அப்படின்னம்னா, மக்களுக்கான போராட்டங்கள்ல அந்த கேடர் வந்துட்டு நிற்கும் போது தான் எடுத்துக்கோங்க. சரிதானா?
ம். இல்ல, நீங்க இப்ப சொன்னீங்கல்ல, இந்த கேள்வி மக்கள் கிட்ட வராதா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
இப்ப சாமானியர்களா பாக்குறவங்களுக்கு தெரியும்.
வந்துருச்சு வந்துருச்சு.
இப்ப விஜய் வந்து ஆளுநர் விவகாரம்னா கண்டிக்க மாட்டாரு, வலியுறுத்துறாரு. வேற ஏதாவது மத்திய அரசின் விஷயங்கள்னா கொஞ்சம் பின்னாடி பேக் அடிச்சு ரெண்டாவது ஸ்டெப்ல நிக்கிறாரு அப்படின்றப்போ விஜய்க்கு பின்னாடி பாஜக இருக்கலாமோ அப்படின்ற கேள்வி இயல்பா மக்கள் மத்தியில வர்றது இயற்கை. அந்த கேள்வி உங்களுக்கு வந்துச்சான்னு நான் கேக்குறேன்.
இல்லை இல்லை இல்லை, அது பின்னாடி நான் அப்படிலாம் விஜய் சந்தேகிக்கவே இல்லை.
ம்.
நான் ஒரு 45 நிமிஷம் பேசும்போது புரிஞ்சுக்குவோம்ல,
ம். ம்.
புரிஞ்சுக்க முடியாதனால அப்படிலாம் கிடையாது. விஜய் ஒரு அக்கறையோடைய அரசியல்வாதி.
இல்ல ஒரு சாஃப்ட் ஹேண்ட் எடுக்கிறாரா?
இல்லைங்க, நீங்கள் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வந்துட்டு புதுசாக காரணத்தை தேட வேணாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இயல்பாக உனக்கு இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய இந்த செட்டப்பை மாற்று, ரீதிங்க், அவ்வளோதான்.
ம்.
மாற்றி யோசி.
இல்ல, இந்த செட்டப் அவர் வச்சிருக்கிறதுக்கு அவருக்கு அரசியல் போதாமை அப்படின்னு போதாமை அப்படின்றத எடுத்துக்கலாம்.
அது அவருடைய பலவீனம் இருக்கலாம். ஒரு ஆமாம் ஆமாம், போதாமையாக இருக்கலாம். பட் அதுக்கு சரியான சூட்டபிலிட்டியை கொண்டு வரணும். இப்போ நான் ஏன் அவரை சப்போர்ட் பண்ணணும்?
ம்.
அப்போ நான் ஏன் இதெல்லாம் பண்ணணும்? அவருக்கு அந்த போதாமை இருக்கிறது எனக்கு தெரியாதா?
ம். ம்.
ஆனால் நெஞ்சில் என்ன இருக்குது? இதயம் என்ன? இதயம் மக்களுக்காக இருக்குது. அதான் ரொம்ப முக்கியம்.
ம்.
அந்த இடத்துல தான் நான் சப்போர்ட் பண்ணுறேன், அந்த இடத்துல தான் நான் பார்க்குறேன்.
ம். ம்.
ஏன்னா சும்மா ஒன்றும் ஒரு இதுக்கு போயிட்டு வந்துடலையே, தூத்துக்குடிக்கு போயிட்டு வந்துடலையே, சும்மா ஒன்றும் வந்துட்டு அந்த உயிரை கொடுத்தாலே நீட்டுக்காக அதுக்கு போயிட்டு வந்துடலையே, சும்மா ஒன்று இவர் வந்துட்டு இந்த கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு வரலையே, இதயம் இல்லாதவங்களாம் செய்வானா சொல்லுங்க?
கள்ளக்குறிச்சி.
அப்போ அப்படியாப்பட்டவரை வச்சுக்கிட்டு அந்த அரசியல் எப்படி மேற்கொண்டு கொண்டு போகணும்? டக்குன்னு நம்மளுக்கு புரியறதையே அங்கே இந்த ரெஸ்பான்ஸாக வர முடியுது. அப்போது ஒரு பிளாக் தெரியுதுங்களா?
ஒரு அக்கறையுள்ள தலைவருக்கும் அவருக்கு செயல்படுறதுக்காக அதுக்கு யாருக்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துருக்கிறாரோ அதுக்கு நடுவில் ஒரு பெரிய சோறு இருக்குது, தெரியுதா?
ஓகே.
இதைத்தான் அப்போ நம்ம பேசுறதுனால என்ன இருக்குது?
ம்.
முட்டு கொடுக்கறதாயிடுது இல்லை?
ம்.
ஒண்ணுமே இல்லாத முட்டு கொடுத்து நான் அது மாதிரி முட்டு கொடுத்துருக்குறேன். ஏன்னா 10ல் 8 இது இயல்பாக ஒரு அரசியலில் ஒரு சப்போர்ட்டராக இறங்கணும் அப்படின்னம்னா இது இயல்பான ஒரு விடயம் தான். 8 விஷயத்துக்கு நம்ம வந்துட்டு சரியா இருப்போம், 2 விஷயத்துல வேற வழியில் முட்டு கொடுப்போம், அப்புறம் பார்த்துக்கோ. நீட்டுக்கு சொன்னாங்க பார்த்தீங்களா, முதல்ல ஒரு நிலை, அப்புறம் ஒரு நிலை. அது முழுக்க அதிமுகனுடைய நிலைப்பாடு. அது மாநில அரசை குற்றம் சாட்டுவதுன்றது பியூர் அதிமுகனுடைய நிலைப்பாடு. அதுக்கு முன்னாடி தமிழக அரசு அது தொடர்பாக நிறைவேற்றிய சட்டத்தை ஆதரித்து வரவேற்கிறாரு. கல்வி ஒரு சிறப்பு பிரிவா மாத்தி அதுல வந்துட்டு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு சொன்னவர் பின்னாடி சொல்றாரு, எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலேன்னு ஒரு சாதாரண அரசியலுக்கு போயிடுது. சரிதானா? அப்போ இந்த இடத்துல Vijay should have to rethink, அவர் மறுசிந்தனைக்கு உட்படுத்த வேண்டும். இதுதான் என்னோட நோக்கம்.
ம்.
அதுல இருந்து நான் பேசுறதுல அர்த்தம் கிடையாது.
நிரந்தரமாக இனி தமிழக வெற்றி கழகத்தையோ விஜயோ ஆதரிக்க போவதில்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
அப்படியெல்லாம் ஒரு பத்திரிகையாளர் தான் அது பண்ண, நான் பேச மாட்டேன்னு சொன்னேன், பேச மாட்டேன்னு தான் சொன்னேனே ஒழிய அப்படிலாம் நான் ஒன்றும் சொல்லலை.
ம். ம். ம்.
மக்கள் அக்கறைன்றது அப்புறம் கேள்விக்குறி ஆகிடும்ல, ஏன் அக்கறையா மக்கள் அக்கறையா அப்படின்றது ஆகும்ல.
ம். ம்.
அதனால பேசுவேன், ஒன்றும் இல்லை, பேசுவேன், விமர்சிப்பேன், எல்லாம் பண்ணுவேன்.
ம். ம்.
விஜய் சொன்ன விஷயம் தான், ஐயா உங்களுக்கு சரின்னு பட்டாலும் சரி, ரைட்டுன்னு பட்டாலும் சரி, சொல்லுங்க ஐயா அப்படின்னாரு.
ம். ம்.
தயவுசெய்து சொல்லிடுங்க, அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்க ஐயா அப்படின்னாரு.
ம்.
இது விஜய் சொன்ன வார்த்தைகள். அப்போ
இல்ல, அப்படியே உங்களுக்கு தவறுன்னு பட்டுச்சுன்னா நீங்க அவர்கிட்ட பர்சனலா சந்திக்கும் போது சொல்லியிருக்கலாம்.
போகலையே, நான் ஒரு சேனல் கொடுக்குறாரு, அதனுடைய அதெல்லாம் உங்ககிட்ட காட்டக்கூடாது, இப்போ கான்ஃபிடென்ஷியல் மேட்டர்.
ம். ம்.
இப்போ கூட சொல்ல வரேன், மக்கள்கிட்ட ரகசியத்தை இருக்கிறத நான் விரும்பலை.
ம். ம்.
ஆனால் அவர் வந்துட்டு எனக்கு அந்த வசதியை பண்ணி கொடுத்தாரு, நான் அப்படி கொடுத்துருக்குறேன்.
ம்.
நான் வேணா உங்களுடைய பர்சனல் கன்சம்ஷன் எடுத்து காட்டுறேன்,
ம்.
நோ ப்ராப்ளம் about that. நான் அறிக்கையை அடித்து அப்படி அனுப்பியிருக்கிறேன். அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். ஒரு வேளை இந்த கேள்வியெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி அதை காட்டிட்டு தான் உங்களுடைய கேள்விகள் கொஞ்சம் வேற மாறி கூட வந்திருக்கலாம்.
ம். ம்.
அதே மாதிரி பெரியாரை பற்றிட்டு நான் வந்துட்டு உடனடியாக ரெஸ்பாண்ட் பண்ணுறேன்.
ம்.
சீமானுக்கு உடனடியாக ரெஸ்பாண்ட் பண்ணி அவருக்கு அனுப்புகிறேன்.
ம்.
ஏன்னா அவருடைய பற்று ஜெனுயினானது. சும்மா அந்த பேச்சுக்காகலாம் அவர் ஒன்றும் அம்பேத்கரையும் பெரியாரையும் காமராஜரையும் அவர் ஆதரிக்கவே இல்லை, நிலைப்படுத்தவே இல்லை.
ம்.
ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சு தான் அவர் பண்ணியிருக்காரு.
ம்.
புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆள். ஸோ மாறுங்க அப்படின்றது ஒரு அழுத்தம். நான் கூட ஒரு 2 மாதம் கழித்து சொல்லுவோமா, ஏன்னா நீங்கள் சொன்னீங்களே, ஒரு கேள்வி கேட்டீங்களே, ஆதவ் அர்ஜுனனுடைய செயல்பட பார்க்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு 2 மாதம் வெயிட் பண்ண அப்படின்னு கூட நான் நினச்சேன்.
ம். ம்.
ஆனால் it will become too late. ஏன்னா இப்போ இது வரைக்கும் வராது, அதுக்கப்புறமும் வராது. இப்போ அடிச்சிருக்கிற ஒரு காஷன், இப்போ அவர் வந்துட்டு அது உஷாராகட்டும். இதுதான் ஆக்சுவலாக. இது MGR டிவியில் பேசினாலும் சரி, எந்த டிவியில் பேசினாலும் சரி, நான் பேசினது வந்துட்டு இங்கே உங்ககிட்ட இல்லை, விஜய் கிட்ட தான் நான் பேசியிருக்கிறேன்.
ம். நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.